எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொல்லி ரெண்டு ஃபார்ம் எல்லா வீட்டுக்கும் எல்லா மெம்பருக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஃபோட்டோவை பாருங்கள். ஃபோட்டோவில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் ஃபோட்டோ இல்லாமல் வேறு ஏதாவது ஃபோட்டோ இங்கே வந்திருந்ததுன்னா, கண்டிப்பாக நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்து இங்கே ஒட்டி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த் டேட் ஆதார் கார்டில் இருக்கும். அந்த டேட்டில் உள்ள பர்த் டேட் இங்கே போடுங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் எண், if your choice, விருப்பத்துக்கு ஏற்ப இங்கே போட்டுக்கலாம். அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். இங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவோட பேர், அதாவது உங்கள் அப்பா பேர், அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் மட்டும் இங்கே ஃபில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அம்மா பேர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் இங்கே ஃபில் பண்ணுங்கள். அடுத்தது மேரேஜ் ஆகியிருந்தால் ஹஸ்பண்டோட பேரும் அவரோட ஓட்டர் ஐடி நம்பரும் இங்கே எழுதுங்க. இந்த காலம் தாங்க இருக்கிறதுலே நமக்கு கொடுமையானது. Because இது என்னென்னா, 2002இல் ஓட் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருந்ததா அப்படின்னு நமக்கு தெரியாது. நேம் இருந்தது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த காலத்தை ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லை, உங்களுக்கு தெரியல அப்படின்னா செகண்ட் காலம் இருக்குது பாருங்கள். இந்த காலத்தில் உங்களோட நேம் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அப்பாவோட பேரோ அம்மாவோட பேரோ இங்கே எழுதிக்கோங்க. இங்கே யாரோட பேர் எழுதுறீங்களோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள, அதாவது அம்மா பேர் எழுதுனீங்கன்னா அம்மாவோட அப்பா பேரும், அப்பா பேர் எழுதுனா அப்பாவோட அப்பாவோட டீட்டெயில்ஸும் எழுதி இந்த காலத்தை ஃபில் பண்ணிவிடுங்க. இங்கே சைன் போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.